அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம சென்னையில் மையப்பகுதியான கோர்ட்டு பக்கத்தில், அதாவது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சட்டக்கல்லூரி வந்து இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் இருக்குது. அந்த ஹைகோர்ட்டோட அந்த மேற்கு பகுதியோட ஒட்டின ஒரு பில்டிங்கில் தான் செயல்பட்டு வந்தது. அது குறளகம் இருக்கிறதுக்கு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து மாற்றிட்டு அந்த பில்டிங்கெல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது காலேஜே வந்து தரமணிக்கு மாற்றப்பட்டது. ஈவன் அந்த சட்டக்கல்லூரி இடையில கொஞ்ச நாள் வந்து இந்த இயல் இசை நாடக மையம்னு சொல்லக்கூடிய அந்த சென்டர் அவங்களோடது ஆரியபுரம் அந்த ரோட்டில் இருக்குது, சாந்தோம் பக்கத்தில். ஸோ அங்கே டிஜிஎஸ் தினகரன் அவங்க பில்டிங் ஜீசஸ் கால்ஸுக்கு பக்கத்தில் உள்ள அந்த உள்ளே இருந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்தது. அது வந்து தற்காலிகமாக கொஞ்ச நாள் இருந்தது, ஒரு 2-3 வருஷம் மேலே இருந்தது. அதுக்கு இடையில இப்போது பெர்மனெண்ட்டாக தரமணியில் வந்து சட்டக்கல்லூரி இதுக்குன்னு ஒரு பெரிய கேம்பஸ் அதுக்குன்னு உருவாக்கி அதில் கட்டி முழுமையாக அங்கே போயிடுச்சு. ஆனால் அந்த ஒவ்வொரு முறையும் இந்த சட்டக்கல்லூரி வந்து இந்த குறளகம் எதிரில் இருக்கும்போது, அந்த ஹைகோர்ட்டை வளாகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்பிளனேடு போலீஸ் ஸ்டேஷனும் ஹைகோர்ட் போலீஸ் ஸ்டேஷனும். ஏன்னா ஏதாவது ஒரு 7.5 எழுத்து கொண்டு வந்துருவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நானே ஒரு தடவை பார்த்துருக்கேன். அங்கே ராமகிருஷ்ணா லஞ்ச் ஹோம்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் ஏதோ ஒன்று சாப்பிட போயிட்டு அதை வந்து ஏதோ லேட்டாக வந்தான்னு சொல்லி ஒரு தடவை ஒருத்தரை அடிச்சுட்டு, ஸோ அதாவது என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது இந்த பக்கம் இருக்கும். அப்புறம் அவங்கள அடித்து திரும்பி அவங்க பதிலுக்கு ஏதாவது அந்த வேலை பார்க்குற பசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இவங்களை அடிச்சிட்டாங்கன்னா நேராக போய் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அந்த அந்த ஸ்டாஃபை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுற அளவுக்கு கூட வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அங்கே பக்கத்தில் சுற்றி சுற்றி நடந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஹைகோர்ட்டும் அந்த கல்லூரியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது மெடிக்கல் காலேஜ் படிக்கக்கூடிய மெடிசன் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா காலேஜும் அந்த ஹாஸ்பிட்டலும் பக்கத்தில் இருந்தால் உடனே அவங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கோ மற்றதுக்கோ ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். அது மாதிரி இங்கே ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடியது வந்து முக்கியமான ஒரு கேஸ் வருது, ஃபஸ்ட்டு பெஞ்சில் வருது, இல்லை வேறு ஒரு சிங்கிள் பெஞ்சில் வருது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு கேஸ் வருதுன்னா இமீடியட்டாக அவங்க நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு கேஸ் வருது நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொஃபஸர்ஸே டைவெர்ட் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அது மாதிரி அதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. இப்போது ஆனால் அதே நேரத்தில் தரமணிலேருந்து கிளம்பி வரணும், இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது, டீட்டெயில் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நேரில் எப்படி வந்து அவங்க லாயர்ஸ் வந்து வாதாடுறாங்க, அந்த கவுன்சில் எப்படி அவங்களோட பாயிண்ட்ஸை முன்வைக்கிறாங்க, எப்படி மற்ற கோர்ட் வழக்குகளோட தீர்ப்புகளையும் அந்த சாராம்சத்தையும் எப்படி வந்து அதை வந்து ஒரு காயின் பண்ணி எப்படி அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்ற விஷயங்களெல்லாம் அந்த அந்த டெக்னிக்கல் அந்த சில விஷயங்களெல்லாம் கற்றுக்கிறதுக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் அது மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இது அங்கேருந்து ஒரு ப்ராக்டிக்கல் இதுக்கு அனுப்புவாங்க. ஸோ ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு அப்பப்போ வந்து போவாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்தது முன்னாடி. ஆனால் அதே நேரத்தில் பிரச்சனையும் ரொம்ப தாராளமாக இருந்தது. ஏன்னா பெரும்பாலான அந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள்னு பார்த்திங்கன்னா புரசவாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த தேட்டர் பக்கத்தில், அதாவது அபிராமி தேட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு ஹாஸ்டல் இருந்தது. அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களோட அந்த விடுதி ஒன்று. அங்கே தான் முழுக்க எப்பயுமே பிரச்சனையும் நடக்கும். அங்கே தான் ஈவன் நிறைய முறை அங்கேருந்து மாணவர்கள் ஊர்வலமாக நடந்து வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, இல்லை உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியிருக்காங்க, உள்ளுக்குள்ளேயே அடித்து நொறுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கு காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போ நானும் ஹாஸ்டல்லாம் தங்கியிருக்கேன். ஸோ ஹாஸ்டலில் ஜென்ரலாக எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் நான் சங்கர் பாலிடெக்னிக்னு சொல்லி திருநெல்வேலியில் இருக்குது. அங்கே வந்து நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது 3 மாடி மொத்தம். ஸோ தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்போம். ஸோ ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எல்லோரும் ரேகிங்க்கு உட்படுத்தப்படுவாங்க. அதெல்லாம் வந்து கேஷுவலாக நடக்கிற ஒரு சில விஷயங்கள். அதை வந்து லுங்கிலாம் கட்டியிருக்காங்கன்னா லுங்கியை ஃபுல்லாக இறக்கி விட்டு போகணும், மடித்து கட்டக்கூடாது, அப்படி தூக்கி கட்டக்கூடாது. ஸோ செகண்ட் ஃப்ளோரில் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இவங்க இருப்பாங்க. சாரி, செகண்ட் ஃப்ளோரில் தான் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், அதாவது ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து செகண்ட் ஸ்டூடெண்ட்ஸும் கிரவுண்ட் ஃப்ளோரில் final year third year students இருப்பாங்க. ஸோ இந்த தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வேணால் பண்ணிக்கலாம், மடித்து கட்டிக்கலாம், தூக்கி கட்டிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இந்த செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி பிடிச்ச பசங்களோடு சேர்ந்து இருந்துப்பாங்க. இது வந்து ஒவ்வொருத்தரும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு டீமும், எலக்ட்ரிக்கல் ஒரு பக்கம், சிவில் ஒரு பக்கம் அப்படின்னு பேட்ச் பேட்சாக மாறி இருப்பாங்க. ஸோ இது மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் வந்து அப்படி இருக்காது. இந்த ஹாஸ்டல் இங்கே வந்து எல்லாருமே மேஜர் வந்து இப்போ லாலேயே சில இது இருக்குது, உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடியவங்க சேர்ந்துருப்பாங்க. ஒரு சில சமயம் என்ன ஆகும்னா ஊர்க்காரங்களாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போது இந்த மாதிரி இந்த சட்டக்கல்லூரி விடுதிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போது அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஊர் வந்து இப்போ சேலம் பகுதியை சேர்ந்தவங்க ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா அவெல்லாம் ஒரு 3-4 ரூம் சேர்ந்துருப்பாங்க. அப்புறம் மதுரை பக்கம் இருக்கவங்க ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க. இப்படி அந்த ஏரியா வைஸ் பிரிவாங்க. இதுக்கு அடுத்த பிரிவு எப்போ வரும் அப்படின்னா அந்த ஏரியாவில் பிரியும் போதும் இவன் என்ன சமுதாயம், நம்ம என்ன சமுதாயம்னு அந்த கேட்டகரியும் பிரிய ஆரம்பிக்குதும். ஸோ இப்படி வர ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகள் எழ ஆரம்பிச்சது. ஸோ அங்கே ஹாஸ்டலில் வந்து நீங்கள் சாப்பிட போகும்போதோ நீங்கள் இது பண்ணும்போதோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஈவன் வந்து ஒரு சில சமயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது அதாவது தண்ணி வேணும்னா தட்டுவாங்க. இப்போல்லாம் நம்ம போய் எடுத்துகிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. பட் அந்த டைமில் வந்து சாப்பாடு தட்டு வச்சிட்ருப்பாங்க, சாப்பாடு போய் போட்டு வந்துடுவாங்க. தண்ணி வேணுன்னா அது ஒருத்தர் வந்து சருப்பு ஒரு இது பண்ணிட்டு கொடுத்துட்டு போவார். அந்த பையன் வர்றதுக்காக தண்ணி கிளாஸை மட்டும் தட்டுவாங்க. தட்டினா வந்து தண்ணி ஊற்றிட்டு போவான். ஸோ அப்படி வரும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த பசங்க யாராவது தட்டினாங்கன்னா, நீலாம் போய் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த பையனுக்கு ஊற்றாதன்னு சொல்லி இவங்களே ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்தது, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் கல்லூரிக்குள்ளேயும் இருந்தது, அது ஹாஸ்டல்லையும் இருந்தது. கல்லூரிக்குள்ளே என்ன நடந்ததுன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா, இப்போது நான் ஃபங்குமாரை பற்றியும் பேசியிருக்கேன். ஃபங்குமார்லாம் பார்த்தீங்கன்னா நந்தனம் கல்லூரியில் படித்த ஒரு மாணவர். அவர் கல்லூரியில் படிக்கும்போதே அவருக்கு இந்த கல்லூரி மாணவர் பேரவை தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் அப்படின்னு சொல்லி, அதில் அவர் தலைவர் போட்டிக்கு போட்டி போட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இது தொடர்ந்து வந்து இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 8-10 வருஷமாக பெருசாக இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த காலேஜ் எலெக்ஷன் வந்து ஒரு அப்படியே ஒரு ரியல் டைம் அசம்பிளி எலெக்ஷன் அளவுக்கு நடக்கும். ஏன்னா அரசியல்வாதிகளோட சப்போர்ட் இருக்கும். அரசியல்வாதிகள் வந்து அவங்களுக்கு பசங்களுக்கு பிரியாணி கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, அப்புறம் அவங்கள வந்து ஹாப்பியாக வச்சுக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பசங்களும் அவங்களுக்கு வேண்டிய பசங்களெல்லாம் வந்து பேட்சப் பண்ணி அவங்களுக்கு நிறைய ஃப்ரீ பீஸ் கொடுக்குறதுன்னு சொல்லி, அதாவது ரியல் டைம் ஸ்டேட் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் எப்படி நடக்குமோ, ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் எப்படி நடக்குமோ, அதுக்கு ஒரு ஃபோர் ரன்னர் மாதிரி அங்கே அந்த எலெக்ஷன் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஃப்ரீபீஸ் கொடுக்கறது, அதாவது வாக்குகளை கவர்றதுக்காக அவங்களுக்கு ஃப்ரீபீஸ் கொடுக்கறது ரொம்ப கேஷுவலாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சும்மா சின்ன விஷயமா பண்ணாலும் அதுவுமே ஒரு அது மாதிரியான ஒரு முகாந்திரத்தை ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி அப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப தீவிரமாக போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதக்கூடாது, காலேஜில் படிக்க வந்ததே பெரிய விஷயம், நீலாம் எக்ஸாம் எழுதக்கூடாதா அப்படின்னு சொல்லி மிரட்டி ஒரு சில ஆதிக்க சக்திகள்னு சொல்லக்கூடிய ஒரு சில டீம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள டார்கெட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுதான் வந்து அதுக்கு வந்து ஒரு சில கல்லூரி ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் சப்போர்ட் பண்ணது ஒரு வேதனையான விஷயம். ஸோ அப்படி பண்ண ஆரம்பிக்கும்போது இதில் பெரிய ஒரு ஒரு பகை வளர ஆரம்பிச்சது. அதாவது இப்போ நீங்கள் இந்த மாமன்னன் படத்தில் கூட ஒரு ஒரு டயலாக் வரும். இந்த இப்போ மாரி செல்வராஜ் அவர்களோட படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் வந்து அந்த ஒரு பையனை வந்து ஒரு பையன் அடிச்சிருவான். அவர் வந்து குஸ்தி வாத்தியார் மாதிரி இருப்பார். ஒரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அப்போது என்னை அடிச்சிட்டான் அப்படின்னோடனே, ஏன்டா நீ ஏன் திருப்பி அடிக்கலைன்னா, உனக்கு அடிக்க தெரியாதா அப்படின்னா, இல்லை தெரியும் ஆனால் அப்படிமா. ஸோ அப்போது அதேமாதிரி அப்புறம் ஒரு ஃபைட்டு நடக்கும். அந்த ஃபைட்டில் அந்த பையன் திருப்பி அடிச்சிருவான். ஸோ அந்த பையன்கிட்ட வந்து நீ நீ குட்ட குட்ட நீ குனிஞ்சிட்டு போகாத, அதே மாதிரி நீயும் வந்து அவனை தொடர்ந்து அடிக்க அடிக்க முடியும், அவனுக்கு நீ தான் சுப்பீரியர் நினச்சிட்டு அடிக்கவும் கூடாதுன்ற அந்த டைலாக் வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒரு சில சந்தர்ப்பங்களில் என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது, அந்த டீனேஜில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆவேசம் வரும். ஏன்னா நம்மளே தான் அடிச்சுட்டே இருக்கான், இவன் என்ன பெரியவனா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு எண்ணம் வர ஆரம்பித்த மாதிரி ஒரு டீம் என்னவாகுது, டக்குன்னு அது ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஆங்கிளுக்கு ஒரு பூமராங் ஆகுது. அப்படி ஆகும்போது என்ன நடக்குதுன்னா, ஸோ அந்த அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது கல்லூரி மாணவர் பேரவை எலெக்ஷன் நடக்கும். அந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள், அப்புறம் அந்த ஜாதி கட்சிகள், இவங்கெல்லாம் வந்து உள்ள பணத்தை பம்பின் பண்ணுறது, சாப்பாடு கொடுக்குறது, பிரியாணி கொடுக்குறது, வேறு என்னென்ன பண்ணணுமோ தண்ணி, ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறதுன்னு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து, அதாவது கல்லூரியில் மொத்தம் இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திங்கன்னா 365 நாளில் ஒரு 100 நாட்கள் உங்களுக்கு விடுமுறையில் போயிடுச்சு, சனி ஞாயிறு மற்ற விடுமுறைகளில் போயிடுச்சு அப்படின்னு வச்சிங்கன்னா மீதி 265 நாட்கள் தான். அந்த 265 நாட்கள்லையும் ஏதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த, அதுவும் குறிப்பாக சட்டக்கல்லூரியில் ஒரு பிரச்சனை என்ன வரும்னா, எங்கேயாவது யாராவது லாயர் அடிச்சிட்டாங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா லாயர்ஸ் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போது அவங்களுக்கு ஆதரவாக ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா பாய்காட் பண்ணுவாங்க. ஸோ கல்லூரி ஃபங்க்ஷன் ஆகும், கிளாஸ் எல்லாம் ரன் ஆகும். பட் கிளாஸுக்கு போனால் 2 பேர் இருப்பாங்க, 4 பேர் இருப்பாங்க. கிளாஸ் எல்லாம் பங்க் பண்ணிவிட்டு எல்லாம் வெளியில் போயிருப்பாங்க, வெளியில் போய் உட்காந்துட்டு இருப்பாங்க, போராட்டம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்துலேருந்தே இது மற்ற கல்லூரிகளை விட இங்கே சட்டக்கல்லூரியில் ஜாஸ்தியாக நடக்க ஆரம்பிச்சிது. அதாவது கிளாஸை பாய்காட் பண்ணுறது, கிளாஸை பங்க் பண்ணுறது, ப்ரொட்டஸ்டில் ஈடுபடுறதுன்னு நிறைய விஷயங்கள் அப்போ ஆரம்பத்துலேருந்தே பண்ண ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு ஒரு சில, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு சில பேராசிரியர்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஈவன் பார்த்திங்கன்னா அண்ணாமலை கல்லூரியில் நடந்த அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். அங்கே உதயகுமார்னு ஒருத்தர் வந்து ஒரு கொலை செய்யப்பட்ட, அவர் வாஸ் ஃபவுண்டட், அந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா அதில் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து அப்போ அந்த டைமில் ஆட்சியில் இருந்த கலைஞர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கக்கூடாது அப்படின்னு ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த மாதிரி சில விஷயங்கள்னால அவர் கொலை செய்யப்பட்டார் அப்படின்றதும், அவர் இறந்து கிடந்தார், அது கொலை தான் அப்படின்றது இன்ன வரைக்கும் அது ஒரு பெரிய மர்மமான ஒரு முடிச்சாக இருக்குது. அதை பற்றி நம்ம கூட பேசியிருக்கோம். ஸோ கல்லூரிகளில் இந்த மாதிரி ஒரு வயலன்ஸ் நடக்கிறதும் ரொம்ப காமனாக நடக்க ஆரம்பிச்சது. அதாவது பேக்குள்ளே வந்து கத்தி வச்சுட்டு எடுத்துகிட்டு வர்றது, யாராவது அடிக்கிறதுக்கு ஒரு இது பொருள் எடுத்துகிட்டு வர்றது. ஈவன் இந்த முன்னாடி பார்த்திங்கன்னா நாகார்ஜுனா படம் வந்தது அந்த டைமில், உதயம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த உதயம் படத்தில் பார்த்திங்கன்னா அவர் கையில் வந்து ஒரு இந்த ஒரு இது மாதிரி இருக்கும், ஒருத்தனை ஹிட் பண்ணுறதுக்கு கைக்குள்ளே அப்படி ஒன்று போட்டுட்டு பஞ்ச் பண்ணுவார். அது மாதிரி அது அப்புறம் கடைகள்லாம் ரொம்ப ஃபேமஸாக கிடச்சிது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா பேக்லேயே கூட அந்த இதை தூக்கி வச்சுருப்பாங்க. அப்புறம் கை அந்த மசில்ஸை வந்து இது பண்ணுறதுக்கு அந்த ஒரு சின்ன மெக்கானிசமாக இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் கூட கையில் வாங்கி வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி அதாவது படிக்கிறதுக்கு புக்கு இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி மற்ற வித்தியாதிகள் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு போகக்கூடிய பசங்களை நிறைய பார்க்க முடியும். ஸோ இதில் ஒரு சில பசங்களை குறிப்பிட்டு நீ எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதும், அவங்கள வந்து மிரட்டுறதும், அடிக்கிறதும், உதைக்கிறதும் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே அது வேறு மாதிரி திரும்புது. முக்கியமான பேர் வந்து 3 பேர் மொத்தம். பாரதி கண்ணன் ஒருத்தர், ஐயாதுரைன்னு ஒருத்தர், அப்புறம் ஆறுமுகம்னு ஒருத்தர். இவங்க 3 பேரும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர். இன்னொரு தரப்பில் சித்திரை செல்வன் அப்படின்னு ஒரு பையன். ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இந்த சித்திரை செல்வனுக்கு ஆதரவாக வேறு சில கட்சிகள், குறிப்பாக வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர், அதே மாதிரி நிறைய பேர் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உள்ளே வந்தாங்க. ஒரு அட்வொகேட் ரஜினிகாந்த்னு ஒருத்தர், அவர் கூட அப்புறம் பின்னால் வந்து அவர் கொலை செய்யப்பட்டார் எக்மோர் கோர்ட்டுக்குள்ளேயே. ஸோ அவர் அப்புறம் பிஎஸ்பிலே வந்து ஆம்ஸ்ட்ராங் சொல்லி அவர் பிஎஸ்பி லீடரு. ஸோ இந்த மாதிரி அவங்க மேலேயும் வழக்குகள்லாம் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அவங்க எல்லாம் விடுவிக்கப்பட்டாங்க அப்புறமா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கேஸில் அந்த ஆரம்ப புள்ளின்றது இந்த எக்ஸாம் போகக்கூடாதுன்னு தகராறு பண்ணதுக்கு முன்னாடி என்ன ஆரம்பிச்சதுன்னா, அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய சில விழாக்கள். இப்போ குறிப்பாக வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு சர்ச்சை வந்தது, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து திடீர்னு திருமாவளவன் போயிட்டு ஏதோ ஒரு படத்தை திறந்து வைக்க போனார். அப்போது அதை எப்படி அலோவ் பண்ணலாம்? ஒரு குறிப்பிட்ட அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இதை வந்து அவர் வந்து திறந்து வைக்கிறது தப்பு அப்படின்னு ஒரு செக்டர் ஆஃப் பீப்புள் வந்து அப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு அது பிரச்சனை பண்ணி இதெல்லாம் நடந்தது. ஸோ ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா, அதாவது பிரச்சனையே இல்லை அப்படின்னா என்ன இவங்களாம் புதுசாக ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிகழ்ச்சி வைக்கிறது. இப்போ நீங்கள் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி JNUன்னு சொல்லக்கூடிய டெல்லியில் பார்த்தீங்கன்னா, இதில் திடீர்னு இந்த மாதிரி கேரளா ஃபைல்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனால் உடனே படத்தை ரிலீஸ் பண்ணுறது, அங்கேயே படத்தை நாங்கள்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏதாவது ஒரு புது பிரச்சனையை இவங்களே வந்து பிரச்சனையே போர்த்திக்கிட்டு தூங்குற மாதிரி இவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு அதுக்கு வந்து காரணங்கள் வந்து நான் ஒரு வயலேட் பண்ணுறேன்றது இல்லை, என்னால் முடியும், நீ என்னை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காகனு சொல்லக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அக்டோபர் 30ஆம் தேதி தேவர் ஜெயந்தி, அவரோட அந்த குரு பூஜை ஃபங்க்ஷன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 2008 அந்த சட்டக்கல்லூரியில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துகிறாங்க. அப்போது இதுக்கு அந்த ஸோ எம்எம்பின்னு சொல்லி ஒரு பார்ட்டி, அதாவது மாணவர் பேரவை தான். அவங்க வந்து முக்குலத்தோர் மாணவர் பேரவைன்னு சொல்லி அந்த டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எம்எம்பின்னு ஒரு அமைப்பு மாதிரி வச்சுக்கிட்டு அந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. அதுக்கு இதோட பின்னணி அது நடத்தும் போது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பெரிய விழா கோலமாக சத்தம் போட்டு கத்திக்கிட்டு ஒருத்தரை திட்டி இவங்களை அப்யூஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸை திட்டுறது, அப்யூஸ் பண்ணுறது, கத்துறதுன்னு நிறைய பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இன்னும் கோபம் வருது.
அதில் ஒரு பையன் தான் அந்த சித்திரை செல்வன். அந்த பையன் என்ன பண்ணுறான், நீ என்னடா என்னையவே டார்கெட் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன எப்படி நீங்கள் எக்ஸாம் எழுதக்கூடாது, நீ எப்படி சொல்லலாம், நீ யார் என்ன சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் ஆவேசமாக என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, அந்த அதில் வந்து ஒரு அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி எதிர்த்து குரல் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 8 நடந்தது. அதுக்கு முன்னாடியே அக்டோபர் 30லேருந்தே இது ஒரு அப்படியே நெருப்பாக அப்படியே புகஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்து நடந்துகிட்ருக்கு. பட் அந்த தேவர் அந்த குரு பூஜை ஃபங்க்ஷன் நடத்துனதுக்கு பிறகு தான் இது ரொம்ப சீரியஸாக போகுது. அப்பப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த நவம்பர் 12க்குள்ளே, அக்டோபர் 30லேருந்து நவம்பர் 12க்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கங்கே காலை, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நிற்கும் போது அவங்கள அட்டாக் பண்ணுறது, அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸை, அவங்க தலித் ஸ்டூடெண்ட்ஸை வந்து டார்கெட் பண்ணி அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணது வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கரெக்டாக அவங்க எக்ஸாம் எழுதிட்டு அந்த பசங்க வெளியில் வரும்போது அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு இவங்க ஒரு கவுண்டர் அட்டாக் பண்ணி ஒரு பிளானை பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அவர் ஐயாத்துரை எக்ஸாம் எழுதிட்டு வெளியில் வரும்போது அவரை டார்கெட் பண்ணி இங்கே உள்ளே வச்சு அடிக்கிறாங்க. ஸோ இந்த அடிக்கிறது கேள்விப்பட்டோடனே இந்த பாரதி கண்ணன் டீம், அப்புறம் ஆறுமுகம் டீம், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க எப்படிடா நம்மளை அடிக்கலாம், இவங்க என்ன, இவங்களுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்ததுன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி போய் அந்த தலித் ஸ்டூடெண்ட்ஸை டார்கெட் பண்ணி உள்ளேயே வந்து ஒரு கத்தி அருவான்னு பயங்கர ஒரு கலவரமாக நடக்குது. இந்த சூழலில் தான் அவங்க பிரின்ஸிபலே என்ன பண்ணிட்டாருன்னா, நேராக போயிட்டு பக்கத்தில் தான் எஸ்பிளனேட் போலீஸ் ஸ்டேஷன் அப்படி நடந்து போனால் ஒரு 2 நிமிஷம் தான். ஸோ அங்கே போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீங்கள் பாதுகாப்புக்கு வாங்கன்னு சொன்னோடனே அவங்க போலீஸ் வராங்க. இதுக்கு இடையிலேயே அந்த ஒரு போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, வெளியில், அதாவது அந்த குறளகம் எதிரில் ஒரு கேட்டு, இப்போ அந்த கேட்டெல்லாம் கூட மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அந்த கேட்டு இல்லை. ஸோ அந்த டைம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டை ஒட்டி உள்ளே நுழைஞ்சிங்கன்னா அப்படியே இந்த லா காலேஜ் போகக்கூடிய ஒரு பகுதி அது. ஸோ அது ஒரு மாதிரி நார்த்து வெஸ்ட்டில் அந்த டயகனலாக இருக்கும் அந்த கேட். அந்த கேட் வாசலில் ஒரு 2 போலீஸ்கார், ஒரு போலீஸ்கார், ஒரு வயசானவர், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் ஒருத்தர் நிப்பாட்டியிருந்தாங்க, ஒரு டெப்ளாய் பண்ணியிருந்தாங்க, ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுப்பா அப்படின்னு. அப்போது அவர் நின்றுக்கிட்டு ரோடை பார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. பின்னாடி அந்த அவர் நிற்கிறதுலேருந்து ஒரு 10 அடி கூட இருக்காது, ஒரு 5 அடி தூரம் தான். 5 அடி தூரத்தில் ஒரு பையனை போட்டு ஒரு டீம் அடிக்கிறாங்க. ஒரு 3-4 பேர் சேர்ந்து கொலைவெறி தாக்குதல்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி. அது எல்லாம் சிசிடிவிலே ரெக்கார்ட் ஆச்சு. அது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி, எப்படி ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இங்கே நிற்கிறாரு, அட்லீஸ்ட் போய் அவர் அதை தடுத்து நிப்பாட்டிருக்கலாம், அதை கண்டுக்கவே இல்லை, அவர் வாடு திரும்பிக்கிட்டு ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரி நிற்கிறாருன்னு சொல்லி பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி ஒரு பெரிய கான்ட்ரவர்சியும் உருவாக்கிச்சு. இதோட கான்ட்ரவர்சி எந்த எக்ஸ்ட்ரீம் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆன திரு ஆர் சேகர் அவர்கள் வந்து அப்போ ஏடிஜிபி, அவரை வந்து சென்னை மாநகர கமிஷனராக இருந்தார். அவரை கமிஷனரை மாற்றுற அளவுக்கு அது உருவாக்கி விட்டுருச்சு. அந்த டைமில் அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் தலைமையெல்லாம் ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. இந்த சம்பவம் பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி பயங்கர ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் ஆச்சு. அப்போது அவர் ஆர் சேகர் அவர்களெல்லாம் கமிஷனராக இருந்தார். அவரை உடனே என்ன பண்ணாங்க, மாற்றிட்டு கே ராதாகிருஷ்ணன் சாரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவர் வந்து கமிஷனராக அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவரை அப்பாயின்ட் பண்ணாங்க. ஸோ அவர் இருக்கும்போது அவர் வந்தார். திரும்பி இந்த வழக்கு விசாரணை நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்பிளனேடு போலீஸ் வந்து கேஸை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 49 பேர் நினைக்கிறேன் அது அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு பண்ணதில் அப்புறம் இந்த வழக்கோட தன்மை ஒவ்வொரு அந்த 2008 கேஸ் போட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்தது. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தம் 41 பேர் சேர்த்துருந்தாங்க. 41 பேரில் இன்க்ளூடிங் அந்த ஒரு ஆம்ஸ்ட்ராங்கு உள்பட அவங்க எல்லாமே சேர்த்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு பக்கம் ஐயாதுரை கம்ப்ளைண்ட்டில் அவர் அடித்ததுக்கு அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டில் அந்த 41 பேர் மேலேயும், அப்புறம் சித்திரை செல்வன் புகாரில் ஆறுமுகம், பாரதி கண்ணன், அப்புறம் ஐயாத்துரை இவங்க 3 பேரும் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஸோ இது ரெண்டு தனித்தனியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதில் கிட்டத்தட்ட 45 விட்னஸ் சேர்த்தாங்க. அப்புறம் 73 எக்ஸிபிட்ஸு, அப்புறம் 15 மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸு, அந்த கத்தி, அருவா, கம்பி இது பண்ணாங்க, அதை எடுத்தாங்கன்னு சொல்லி இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி எல்லாம் சப்மிட் பண்ண பிறகு 17வது அடிஷ்னல் செஷன்ஸ் கோர்ட் எம் கோமதி நாயகம்னு சொல்லி அவர் வந்து ஃபைனலாக அவர் இதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன கொடுத்தாங்கன்னா 19 பேர் வந்து 21 பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதில் வந்து 19 பேருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை செல்வன் அவங்க டீம் எல்லாத்துக்கும் ஒரு 19 பேருக்கு 3 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும், அதே மாதிரி இந்த பாரதி கண்ணன் உள்பட அந்த ஆறுமுகம் அந்த 2 பேருக்கும் இன்னொரு வழக்கில் அவங்க 2 பேருக்கும் 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும், அப்புறம் 10,000 ரூபா ஃபைன்னு நினைக்கிறேன். ஸோ 2 பக்கமும் ஃபைனும் வழங்கப்பட்டது. இந்த ஆர்டரை போட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 21 பேர் வந்து அவங்க அந்த வழக்கில் தண்டனை அடைஞ்சாங்க. மீதி ஒரு 22 பேரை அக்யூட்டல் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்கள வந்து நேம்ஸை உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து மாற்றி இது பண்ணாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தில் ரொம்ப சென்சேஷனலாக இதை பற்றி 2-3 ஸ்டடி கூட பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சட்டக்கல்லூரியில் நடந்த ஒரு கலவரம், இது கலவரத்துக்கு காரணம் என்ன, இது எப்படி மாணவர்கள் எப்படி அரசியல்வாதிகளோட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணுறாங்க, எப்படிலாம் இது வந்து தவறான பாதைக்கு சித்தரிக்கப்படுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி பண்ணாங்க. இதில் வந்து அந்த சித்திரை செல்வன், ஐயாதுரை உள்பட ஒரு 4 பேர் வந்து காயமும் அடைஞ்சாங்க இதில் இன்சிடெண்ட்டில். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சித்திரை செல்வனோட காது ஒரு பகுதி, வலது காதா இடது காதான்னு ஞாபகம் இல்லை, ஒரு காது இயர் லோப் வந்து கட்டாயிடுச்சு. கட்டாகி ஒரு பீஸ் மாதிரி போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அங்கே ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி பண்ணி அவர் காதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு அந்த அந்த தாக்குதலில் அவ்வளோ காயமடைஞ்சு சில விஷயங்கள் நடந்தது.
இப்போ இவங்கெல்லாம் கேஸ் முடித்து அநேகமாக வெளியில் வந்து இப்போது சட்டம் லாயர்ஸாக கூட ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலை எக்ஸாக்டாக தெரியல. பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தப்போ இந்த பிரச்சனை நடந்ததுனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணாங்கன்னா இதை ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுத்து அவங்க இதை ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்தி அதுக்கு இவங்களை வந்து சட்டக்கல்லூரியில் நடந்த விஷயங்களில் இவங்களை மேலே தண்டிக்கணும், அவங்கள மேலே நடவடிக்கை எடுங்க, தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெட்டர்னிட்டியை மட்டும் டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் சொல்லப்பட்டு அதில் வந்து இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதாவது மீடியாலேயும் சரி போலீஸ்லேயும் சரி அந்த ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மக்கள்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அவங்க அந்த தலித் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து ரொம்ப கெட்டவங்க மாதிரி, அவங்க தான் இந்த பிரச்சனைக்கு முதல்ல ஆரம்பித்தது அவங்க தான்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை சொல்லி அதுவே கூட வெளியில் வேறு விதமாக வந்தது. அதாவது 3 வருஷம் கடுங்காவல் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு அப்பீலுக்கு போனாங்க. அந்த அப்பீல் ஆக்சுவலாக அது ஹெல்டப் ஆச்சு. அதுக்கப்புறம் அதோட ஸ்டேட்டஸ் வந்து அவங்க இன்னும் அதோட அந்த வழக்கோட தன்மையை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு தான் அவங்க கேட்டது. ஸோ இது வந்து இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு பின்னாடியும் இதில் ஒரே ஒரு விஷயம் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய ஒரு சில லீடர்ஸ் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, நீ எங்களை படிக்க தானே வைக்கக்கூடாதுன்னு சொன்ன, எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு தானே சொன்ன, ஒரு ஒரு வருஷமும் 100 100 பேர் இறக்கணும்டா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு வந்து எவ்ரி இயர் ஒரு சிலர் அவங்களுக்கு வந்து ஃபண்ட் பண்ணி நிறைய பசங்களை ஊரில் இருக்க பசங்க, கிராமத்தில் இருக்கவங்க, வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்கலாம் வர வச்சு இங்கே அவங்களுக்குன்னு தனியாக ரூம் போட்டு படிக்க வச்சு அவங்களுக்கு மொத்த செலவும் இந்த 3 வருஷம் அங்கே பிஎல் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்க தங்கி படிக்கிறதுக்கு படிப்பு செலவு எல்லாத்துக்கும் இவங்களே பார்த்துக்கிட்டு அவங்கள எல்லாரையுமே லாயர்ஸாக மாற்றி இப்போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மெட்ராஸ் பாரில் மொத்தம் இருக்கக்கூடிய ஒரு 15,000 பேர் இருக்காங்க, 20,000 பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இப்போது ஒரு 5,000 6,000 பேர் வரைக்கும் இப்போ இந்த இவங்க வந்து இந்த இவங்களோட இந்த இனிஷியேஷனில் வந்த இந்த டீம் வந்து எல்லாம் உள்ளே பூந்து இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன சேஞ்சை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது அந்த இதுக்கான ஆரம்ப விதைன்றது அப்போ 2008 அந்த டைமில் தான் நடந்தது. இதில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நசுக்கப்பட்டதுனால அவங்க இது எப்படியாவது நம்ம வேறு லெவலுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பாக இன்னொரு ஒரு சில சம்பவம் என்ன நடந்ததுன்னா, அந்த பர்டிகுலர் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பையன் கோகுல்ராஜ்னு நினைக்கிறேன், கோகுல்ராஜ் தான். அந்த பையன் என்ன பண்ணார்னா திருப்பதி காலேஜில் வெங்கடேஸ்வரா லா யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இந்த தகராறு அவரும். ஸோ இது எப்படிங்க திருப்பதி காலேஜில் படித்தா எப்படி ஒத்துக்கலாம், அவங்க படிக்கிறத வந்து யாரும் அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு தனியாக ஒரு எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் லாயர்ஸாக நம்ம அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் உருவானது.
ஸோ இந்த பர்டிகுலர் கேஸை பொறுத்த வரைக்கும் லா காலேஜில் நடந்த இந்த பெரிய வன்முறை, இந்த இதோட அவுட்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு பெரிய இஷ்யூஸும் வர்றதில்லை. இந்த காரணத்தை சொல்லியே கூட என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி வயலன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுனால சிட்டிக்குள்ளே காலேஜ் இருந்து வேறு இடத்துக்கு மாற்றலான்னு சொல்லி சஜஷன்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அது அந்த ஆரைபுரம் அந்த சாந்தம் ரோடுக்கு கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் இப்போது நிரந்தரமாக சட்ட பல்கலைக்கழகம் ஒன்று தனியாக ஆரம்பித்த பிறகு அந்த கல்லூரி வளாகத்துக்கு மாற்றப்பட்டது. ஸோ இதில் நிறைய பசங்க இப்போது யாரும் அந்த அளவுக்கு பெருசாக சண்டை போட்டுக்கிட்டதோ இல்லை ஒரு பெரிய, அதாவது முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, ஆனாலும் ஒரு சின்ன அவங்களுக்குள்ள ஒரு கசப்பான ஒரு புரிதல், ஒரு சிலர் பேசுறதில்ல, ஒரு சிலர் வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு தாழ்வாக நினச்சிட்டு அவங்கள்ட்ட வந்து ரொம்ப பேச்சு வழக்கு வந்து, அதாவது ஒரு அன்பாக கட்டி பிடிச்சி பேசுகிறதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லாமல் அவங்கள என்னென்னா என்னன்னு பேசுகிற அளவுக்கு வச்சிட்ருக்காங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு ஆரம்ப புள்ளின்னு இருந்தது இன்றைக்கி இவ்வளோ ஒரு 5000 பேர் லாயர்ஸாக வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் கூட இந்த விஷயமா சொல்லணும். இந்த சட்டக்கல்லூரியில் நடந்த இந்த வன்முறை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை மட்டும் கிடையாது, அது ஒரு பெரிய லீகல் ஒரு ஆங்கிளுக்கு கொண்டு போய் அதை ஒரு பெரிய கிரிட்டிசிசமாக எடுத்து ஈவன் அதை ஒரு விவாத பொருளாக அப்போது அந்த டைமில் வந்து ஹைகோர்ட்டில் கூட இது விவாதிக்கப்பட்டது. ஒரு சில இதில் இந்த மாதிரி நடக்குது, இதுக்கு வந்து போலீஸும் ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்ற ஒரு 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 அவங்க வந்து இதுக்கு எப்படியாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவங்களும் சஜஷனில் தான் இந்த வளாகம் மொத்தமாக அப்புறமா மாற்றப்பட்டு இதை அந்த கல்லூரி இருந்த அந்த இடங்கள் எல்லாமே வந்து அப்புறமா லாயர்ஸோட சேம்பரு, அப்புறம் லீகல் எய்ட் செல்லு அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் மாற்றி பண்ணாங்க. ஸோ இது வந்து இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இதில் ஈடுபட்ட மாணவர்கள் அவங்களோட லைஃப் எல்லாம் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 வருஷம் தண்டனைன்னு கொடுக்கப்பட்டு அவங்களோட படிப்பு பாதியில் நின்று இப்படி போனாலும் நிறைய மாணவர்கள் இது மூலமாக இப்படி நம்ம இப்படிலாம் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வேறு லெவலுக்கு மாறி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்கள் எனக்கு அங்கே படித்து வெளியில் வந்தவங்க, சரவணகுமார்னு ஒரு பையன் தருமபுரியிலேருந்து வந்திருந்தார். ரொம்ப இது மாதிரி நிறைய பேர் இப்போலாம் பார்த்திங்கன்னா ஆர்டிஐயில் போட்டு அவங்க ஆர்டிஐ கொரீஸ் போட்டு கேள்வி கேட்டு, அதாவது லாயர் நீங்கள் லாயராக இருந்தால் இப்படி கேட்கக்கூடாதுலாம் இல்லை, அவங்க வித்தியாசமான பார்வையில் நிறைய விஷயங்கள் அவங்களே சேர்ந்து ஒரு லா ஃபர்ம் சேர்ந்து ஆரம்பித்து லா அசோசியேட்ஸ் ஆரம்பித்து அவங்களும் தனியாக ஒரு பெரிய யூனிட்டியாக பண்ண ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட பணி இன்றும் தொடரணும் கண்டிப்பாக. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.